வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
சிம்ம ராசி மகர லக்னம். இந்த சிம்ம ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்களை ஒரு வித்தியாசமான வினோதமான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிளியராக சொல்லணும் அப்படின்னா த லோன்லி உல்ஃப் மாதிரி இந்த சிக்மா கேட்டகரியில் வரக்கூடிய நபர்கள் மாதிரி இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட எல்லா திறமைகளும் இருந்தாலும் கூட இவங்க பெருசாக எதையும் எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. தனித்து செயல்படவே இவங்க முற்படுவாங்க. பெரும்பாலான சிம்மராசி மகர லக்னக்காரங்க தனிமை சார்ந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. அதனாலேயே தெரிந்தோ தெரியாமலோ பெரும்பாலான விஷயங்களில் அவங்க கொஞ்சம் தனிமைப்படுத்தப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த சுய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த விஷயங்களை புரிந்து உணர்ந்து கொண்டு அந்த நிலையில் வாழக்கூடிய ஒரு ஆளுமை திறன் பெற்றவங்களாக இவங்க இருந்து வருவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த சிக்மா அமைப்பு கொண்ட, அதாவது தனித்து ஆளுமை திறன் செயல்திறன் கொண்ட நபர்களாக அவங்க திகழ்ந்து வருவாங்க. அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும், இவங்களுக்குன்னு ஒரு கெத்து இருக்கும். இவங்களை பார்ப்பவர்கள் இவங்கக்கிட்ட அந்த பயத்தோடு மரியாதை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெருசாக யாருக்கிட்டையும் எந்த ஒரு டச்சுமே இருக்காது. ஆனாலும் மற்றவங்க மத்தியில் ஒரு டீசெண்டான வாழ்க்கையை பெற்றக்கூடியவங்களாக இவங்க இருந்து வருவாங்க. பட் அதுவே சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லாத பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது குழப்ப நிலைகளுக்கு தள்ளப்படும். இவங்களால் யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரமாக அட்டாச்மெண்ட்டோடு இருக்க முடியாது. ஏன் எதுக்கு அப்படின்னு புரியாத ஒரு நிலையாக இருக்கும். தனிமையில் தான் இருப்பாங்க, ஆனால் தனிமையை வெறுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படி கொஞ்சம் கான்ட்ரவர்சியான வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு அமையும். பெரும்பாலும் ஏன் எதுக்கு தனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு ரொம்பவுமே தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய நொந்து கொள்ளக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இவங்க இருப்பாங்க. இயல்பாகவே இவங்க ரொம்பவுமே சென்சிட்டிவான ஆட்கள். இந்த சிம்மராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஈகோ அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆளுமை திறன் பெற்ற ஈகோ கொண்ட ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதனால் இவங்ககிட்ட எப்போவுமே இந்த நேர்மை, உண்மை, சத்தியம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக பிரதிபலிக்கும். தாங்கிட்ட உண்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்களும் உண்மையாக இருப்பாங்க. தன்னை யாராவது ஏமாத்துறாங்க அல்லது பழிக்கிறாங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சுது அப்படின்னாலே இவங்களால் அதை பொறுத்து கொள்ளவே முடியாது. அதற்காக இவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. அதனால் நார்மலாகவே இவங்க கொஞ்சம் காரசாரமான நபர்கள் தான். கோப உணர்வுகள் அதிகமாக இவங்ககிட்ட வெளிப்படும். ஆனால் நியாயமான நபர்கள் ரொம்பவுமே நேர்மையாக இருப்பாங்க. உண்மை சத்தியத்தை போற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இன்றைக்கி பழமொழியே நல்லதுக்கு காலம் இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனத்தில் அதுதான் நடந்து கொண்டும் இருக்குது. ஸோ அதனாலேயே இந்த சிம்ம ராசி மகர லக்னம் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ரொம்பவுமே ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது. அதாவது தனிப்பட்ட முறையில் விஷயங்கள் காரியங்கள்னு வரும்போது அது எப்படி இருந்தாலும் இவங்களால் அதை சமாளித்துக்க முடியும். ஆனால் அதுவே ஒரு மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது மனிதர்கள் தொடர்புடைய விஷயங்கள் அப்படின்னு வரும்போது அதில் கண்டிப்பாக கான்ட்ரவர்சிகள் அப்படிங்கிறது இருந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா நேச்சுரலாகவே இவங்கக்கிட்ட யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஒட்ட மாட்டாங்க, இவங்களும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஒட்ட மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களோடு அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்புடைய விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு கான்ட்ரவர்சியான தன்மைகளை இது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்போவுமே மற்றவங்க கிட்ட இந்த நீயா நானா பிரச்சனை அப்படிங்கிறது போய்கிட்டு தான் இருக்கும். அதனால் பர்சனலாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கை என்பது ஒரு லோன்லி வுல்ஃப் மாதிரி லைஃப் ஸ்ட்ரக்சரை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சுய ஜாதக அமைப்பு நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் தான் அதை செயல்படுத்த முடியும். இல்லை அப்படின்னா அதில் உழண்டு கொண்டு இருப்பாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்டு புரிஞ்சிக்க முடியாமல் குழப்பத்துக்குள்ளேயே தத்தளிக்க கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களாக இவங்க இருந்து வருவாங்க. பட் ஜென்ரலாகவே இவங்க வந்து திறமை பெற்றவங்க தான். நல்ல ஆளுமை திறன் இருக்கும், நல்ல பேச்சாற்றல் இருக்கும், சொல்லை செயலாக்கி காட்டணும் அப்படிங்கிற தீவிரத்தன்மை காட்டக்கூடியவங்க தான். என்ன இவங்களால் மற்றவங்களோட அவ்வளோ சீக்கிரம் உடன்பட்டு போக முடியாது, அது ஒன்று தான் பிரச்சனை. மற்ற விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மையோடு இவங்க எப்போவுமே இருந்து வருவாங்க. இவங்களுடைய சிந்தனை ஆற்றலே பார்த்தீங்கன்னா அளப்பரிய அளவில் இருக்கும். ரொம்பவுமே வித்தியாசமாக சிந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மதியாரால் தலைவாசல் மிதியாதே அப்படிங்கிறதுல இவங்க ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. வித்தியாசமான கோணங்களை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவங்களாக இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே தீவிரமாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே தான் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியணும் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை நோக்கி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயல்புலேயே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பய உணர்வு அப்படிங்கிறது அதிகம்தான். இவங்களுக்கு வந்து இந்த செக்யூரிட்டி நேச்சர் அப்படிங்கிறது அதிகம். வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா விஷயங்களையுமே செயல்பட்டு வருவாங்க. ரொம்பவுமே செக்யூர்டான ஃபீலிங்ஸ் அதிகம் இவங்களுக்கு இருக்கும். அதனால தான் அந்த பய உணர்வும் இவங்களுக்கு உண்டு. எல்லாத்தையுமே வந்து ஆரம்பத்தில் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பாங்க. அதன் பிறகு அது முழுமையான விஷயங்கள் எப்படி என்னன்னு தெரிஞ்ச பிறகு அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக்குவாங்க. ஸோ இவங்ககிட்ட இந்த அரைக்குறை ஞானம் அப்படிங்கிறதெல்லாம் வேலை செய்யாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் முழுமையாக இருக்கணும். ஸோ இடைப்பட்ட சுருகலாக ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்கள் இவங்ககிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா இவங்களால் அதை வந்து செயல்படுத்தவே முடியாது. எதாக இருந்தாலும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பொறுமையாக எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய திறமை தான் அவங்களுக்கு இருக்கும். அதுவும் மற்றவங்களோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இவங்களால் உருப்படியாக செயல்படவே முடியும். மற்றவங்களுடைய இடைஞ்சல்கள் தொல்லைகள் இருந்தது அப்படின்னா ரொம்பவுமே கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாகத்தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் வசீகர தன்மை இருக்கும். இவங்க நினச்சாங்கன்னா ஒரு இல்லாத விஷயத்தை இருப்பதாகவும் இவங்க மாற்றலாம், இருக்கக்கூடிய விஷயத்தை இல்லாததாகவும் மாற்றலாம். அந்த அளவுக்கு ஒரு பேச்சாற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. அதே போல் கடினமான முயற்சிகளை உடையவங்க. இந்த முயற்சி சார்ந்த விஷயங்கள் தனித்துவமான தன்மை இவங்களுக்கு இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் அப்படிங்கிறது, அதாவது கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்னை நம்பக்கூடியவங்களுக்கு, தனக்கு உண்மையாக இருக்கக்கூடியவங்களுக்காக எந்த ஒரு சுயநல நோக்கமும் இல்லாமல் உதவக்கூடிய குணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நார்மலாகவே அந்த மாதிரியான விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் அந்த மாதிரியான அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு சீரான வகையில் ஏற்படக்கூடிய நிலை என்பது உண்டு. அதே போல் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் அப்படிதான். அந்த விஷயங்களில் முயற்சிகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. இந்த காசு பண விஷயங்களை தேடி போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு.
ஆனால் அந்த விஷயங்களை இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. அதாவது காசு இருந்தால் தான் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்களுக்கு கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவங்க. அதனால் அந்த காசு பண விஷயங்களை தனிப்பட்ட முறையில் பெருசாக எந்த ஒரு ஈடுபாடுகளும் காட்டாதவங்க. மற்றவங்களுக்கு முன்னாடி மற்றவங்களுக்காக மற்றவங்களுடைய தேவைக்காக அப்படிங்கிற விஷயங்களை நோக்கி தான் இந்த காசு பண சமாச்சாரங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறதே இருக்கும். பட் தனிப்பட்ட முறையில் இந்த காசு பண விஷயங்களை போற்றக்கூடியவங்களாக இவங்க இருப்பவர்கள் அல்ல. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை அளவான ஈடுபாடுகள் இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு இந்த தனிமை சார்ந்த உணர்வுகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது வந்து பெருசாலாம் இருக்காது, ஒரு அளவான நிலைகளாக தான் இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்களை ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க பெரும்பாலும் சிம்மராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த அறிவு நுட்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக வேலை செய்யும். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டீப் திங்கிங் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இயல்பாகவே வேலை செய்யும். அடி ஆழம் வரைக்கும் சென்று எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய திறன் பெற்றவங்களாக இவங்க இருக்கிறதுனால அந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள், மறைப்பொருள் சார்ந்த விஷயங்கள், சாகசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஒருவித தேடல் மனப்பான்மையோடையே இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி யோசித்து கொண்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள்ல இவங்களுக்கு இயல்பாகவே ஈடுபாடுகள் இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அது இவங்களுக்கு வந்து இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், ஐதீகம், அதாவது வழக்கமாக செய்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடியவங்க இல்லை. நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. அதனால் இந்த யோக சாதனங்கள், மறைப்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள்லாம் அவங்களுக்கு அதிகம். ஸோ அந்த மாதிரியான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே உங்களுக்கு இந்த தொலைதூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த சிம்மராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களில் இருக்கணுங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். வெளி ஊர்கள்லையோ வெளி மாநிலங்களோ அல்லது வெளிநாடுகள்லையோ போய் தங்கி இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பிறந்த இடத்தை விட்டு தள்ளி இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கவே செய்வாங்க. ஸோ ஜென்ரலாகவே இந்த பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்க செய்யும். குறிப்பாக தொலைதூர பிரயாண விரும்பிகளாக இவங்க இருப்பாங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் இவங்க எப்போவுமே ஒரு லாப ஆதாய நோக்கத்தோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷனாக தான் இருக்கும். ஒரு விஷயத்தில் நமக்கு என்ன கிடைக்கிது கிடைக்கல அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க செயல்படவே முற்படுவாங்க. பட் இவங்களுடைய காரியங்கள் ரொம்பவுமே ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். இவங்க என்ன செய்கிறாங்க எது செய்கிறாங்க பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது, புரியாது.
லாங் டேர்ம் ப்ராஜெக்ட் மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். இன்றைக்கி ஒரு காரியம் செய்கிறாங்க அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நாள் கழித்து தான் தெரியவே ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரியான காரியங்களில் இவங்க அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். நார்மலாகவே இவங்க வந்து குடும்ப வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடியவங்க அல்ல. அதாவது கடமைக்காக தான் எல்லா விஷயங்களும் இருக்கும். ஏன்னா தனிப்பட்ட முறையில் இவங்க வந்து கொஞ்சம் தனிமையை அதிகம் விரும்புறதுனால ஜென்ரலாகவே இந்த குடும்ப வாழ்க்கையில் குடும்ப பற்று அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் குணாதிசய வகையில் பார்க்கும்பொழுது இவங்க வந்து குடும்ப வாழ்க்கையில் வலுக்கட்டாயமாக சில விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடுவது மாதிரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இந்த குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். சில முக்கியமான குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரும்பாலும் இவங்க கையில் தான் இருக்கும். குடும்பத்துக்காக சில கடமைகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது வந்து ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். பெற்றோர்களுடைய அரவணைப்புகளை கிடைக்க பெற்றவங்களாகத்தான் இருப்பாங்க. பட் அதே நேரம் இது எல்லாமே வயது நிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு வயது நிலைக்கும் அதற்கேற்ற அரவணைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். ஒரே மாதிரியான விஷயங்களை பெற்றோர்கள் வகையிலிருந்து எதிர்பார்க்க முடியாது. பட் ஜென்ரலாகவே சாதகமான அமைப்புகள் தான் இருக்கும். இவங்களுடைய தாயாரை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான விஷயங்கள் இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். முக்கியமாக குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறது இவங்க கையில் தான் இருக்கும். உங்களுடைய தாயார் பார்த்திங்கன்னா அன்பையும் அதிகாரத்தையும் ஒரு சேர காட்டக்கூடிய ஒரு தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஆட்களாக இருப்பாங்க. பட் அதே நேரம் அவங்களுடைய குழந்தைகள் மேலே அவங்களுக்கு எப்போவுமே ஒரு தனி பிரியம் பாசம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய தந்தை பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களையுமே ஒரு நியூட்ரலான அமைப்புகள் தான். இன்னும் சொல்ல போனால் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி தன் தகவமைத்து கொண்டு செயல்படக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு பக்கம் போயிட்டு வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ட்ராவல் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். அதே போல் உறவினர்களை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் உறவினர்கள் மத்தியிலே நிறைய சங்கடங்களையும் பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி தாயார் வந்து ரொம்பவுமே குடும்ப அட்டாச்மெண்ட்டோடு இருப்பாங்க. ஆனால் ரொம்பவுமே ஒரு காரசாரமான நபர்னு சொல்லலாம். பட் இவங்களுடைய தந்தை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு சாஃப்ட் கார்னராக இருப்பாங்க. ஆனாலும் வெளி விஷயங்கள் தான் அவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பட் தனிப்பட்ட முறையில் பெற்றோர்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய தன்மைகளே இருக்கும். அது வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி இந்த உடன்பிறப்புகள் வகையில் சின்ன சின்ன சங்கடங்கள் மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து போயிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் பிரச்சனைன்னு வரும்போது கை கொடுத்து உதவக்கூடிய தன்மை பெற்றவங்களாக தான் இருப்பாங்க.
அந்த வகையில் உடன்பிறப்புகளும் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் இதுவும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல விதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் தான் இவங்களை பொறுத்த வரைக்கும். எல்லா விஷயங்களையுமே ரொம்பவுமே ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு காரசாரமான நபராக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் அட்டாச்மெண்ட் ஆக மாட்டாங்க. பட் இவங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்கும் அப்படியே கான்ட்ரவர்சியாக இருப்பாங்க. கொஞ்சம் பொறுமைசாலிகளாக இருப்பாங்க. ரொம்பவுமே குடும்ப பற்று மிகுந்தவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக அவங்களுடைய குடும்பத்தை அதிகம் நேசிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. நல்ல பேச்சாற்றல் இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் பெற்றவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ கொஞ்சம் எல்லாத்துக்கும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை பெற்ற ஒரு வாழ்க்கை துணை என்பது இவங்களுக்கு அமையும். ஆனால் அதே போல் இந்த சிம்மராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப அமைப்பு அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு முன்னாடி வரைக்கும் ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மை இருக்கும். திருமணத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா அப்படியே குடும்ப நிலை, குடும்ப மாற்றங்கள் அப்படிங்கிறது உருவாயிடும். ஆனால் இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கு ஒரு அளவான ஈடுபாடுகள் தான் இருக்கும். சிலருக்கு இந்த காதல் திருமணங்கள் என்பது கைகூடும். அந்த சுய ஜாதக அமைப்பு நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகளில் ஒரு சுமூகமான நிலைகள், அதாவது இவங்க ரொம்பவுமே இதாக தான் இருப்பாங்க. பட் எல்லாத்தையுமே அனுசரித்து போகக்கூடிய தன்மை உங்களோட வாழ்க்கை துணைக்கு இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சமாளித்து கொள்ளக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். பட் சுய ஜாதக அமைப்பு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் பேச்சுவார்த்தைகளால் முரண்பட்ட தன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த குடும்ப ரீதியான சிக்கல்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இந்த தனிப்பட்ட முறையில் ஒத்து போனாலும் கூட குடும்ப விஷயங்கள், காரியங்கள், குடும்ப உறவுமுறைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களால் தேவையில்லாத தொந்தரவுகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ திருமண வாழ்க்கைக்கு இந்த சுய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் முக்கியமாக பார்க்கப்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களும் காரியங்களும் எதிர்பார்க்கலாம். நார்மலாகவே இந்த சிம்மராசி மகர லக்னம் அப்படிங்கிறது குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் தனித்துவமாக செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்து பார்த்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய விஷயங்களில் அன்பையும் வெளிப்படுத்துவாங்க, கொஞ்சம் கண்டிப்பையும் வெளிப்படுத்த தான் செய்வாங்க. குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா அம்மா பிரியர்களாகத்தான் இருப்பாங்க. கொஞ்சம் சொகுசு விரும்பிகளாகவும் அவங்க இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு அளவான அமைப்புகள் தான். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் இவங்க வந்து யாருக்கிட்டையும் உடன்பட்டு போகிறது கிடையாது. அதனால் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் எல்லாமே ஒரு அளவான அமைப்புகளோடு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். தனிப்பட்ட முறையில் எல்லாமே இவங்களுக்கு அது பட்டும்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். பட் எதுலேயுமே அகலக்கால் வைப்பதோ இல்லாது அவசரப்படுவதோ இவங்களுக்கு செட் ஆகாது. ரொம்பவுமே நிதானமான நிலைகளில் தான் எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். நார்மலாகவே இவங்களுக்கு இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகம் இருக்கிறதுனால அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களில் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாகவே இந்த சிம்மராசி மகர லக்னம் ஒரு யதார்த்த வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமான நபர்களாகத்தான் இருப்பாங்க. சாதிக்க துடிப்பவர்களாக இருக்கிறதுனால அவருடைய வாழ்க்கை நிலை என்பது மற்ற நிலைகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் திறமைசாலிகளாக இருந்து தன்னுடைய வாழ்க்கை நடத்தி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.